This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ சவுந்தர்யேஸ்வரர் திருக்கோயில் பற்றி அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் தமிழ்நாடு மாநிலம் கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநாரையூர் அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ஆறு படை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரியும். இதேபோல் விநாயகருக்கும் ஆறு படை வீடு இருக்கின்றது. இந்த தலத்தின் கோயிலில் இடது பக்கம் உள்ள பொல்லாப்பிள்ளையார் சன்னதி விநாயகரின் ஆறாவது படை வீடாகும். பொல்லாப்பிள்ளையார் சுயம்பு விநாயகராக அருள்பாலிக்கின்றார். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது முப்பத்தி மூன்றாவது தேவார தலமாகும். இந்த கோவிலினுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா பொல்லாப்பிள்ளையார் நம்பியாண்டார் நம்பியின் தந்தை. இங்குள்ள பிள்ளையாருக்கு தினமும் நைவேத்தியம் செய்வார். அவருடன் தினமும் வரும் நம்பியாண்டார் நம் நம்பி இதை பா இதை பார்ப்பார். அப்பா வைக்கும் நைவேத்தியத்தை பிள்ளையார் சாப்பிடுவாரா என அவருக்கு திடீரென சந்தேகம் வந்தது. தன் தந்தைக்கு பின் நம்பி கோயிலுக்கு பூஜை செய்யும் காலம் வந்தது. அப்போது தன் தந்தையைப் போல் பிள்ளையாருக்கு நைவேத்தியம் செய்து பிள்ளையாரை சாப்பிடும்படி வற்புறுத்தினார். பிள்ளையாரோ அமைதியாக இருந்தார். மனம் வருந்தி நம்பி பிள்ளையாரின் மடியில் முட்டி அழுதார். உண்மையான பக்திக்கு மகிழ்ந்த பிள்ளையார் சாப்பிட்டார். திருமுறை தந்த தலம். ஸ்ரீ நம்பியாண்டார் நம்பியின் சிறப்புகள் ராஜராஜ சோழனின் காதுகளுக்கு எட்டியது. சைவ திருமுறைகளின் இருப்பிடம் தேடி அவற்றை தொகுக்கும் மாபெரும் பணியை முடித்துவிட வேண்டும் என்ற அவனது நெடுநாளைய ஆசைக்கு ஸ்ரீ பொல்லா பிள்ளையாரின் ஆசி வேண்டி வந்தான். ராஜராஜ சோழனின் காணிக்கையும் நைவேத்தியங்களையும் நம்பியின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து ஏற்றார். ஸ்ரீ பொல்லா பிள்ளையார் திருமுறை இருக்கும் இடம் காட்டி அருள வேண்டும் என்று ராஜனா ராஜராஜனும் நம்பியும் வேண்ட தில்லை ஸ்ரீ நடராஜர் ஆலயத்தின் தென்மேற்கு மண்டபத்தில் சுவடிகள் கிடைக்கும் என தெய்வ வாக்கு ஒலித்தது. இன்று ஸ்ரீ இன்று சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் ஆலயத்தில் மேற்கு உள் பிரகாரத்தின் ஸ்ரீ திருமுறை காட்டிய விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. ராஜராஜன் தில்லைவாழ் அந்தணரிடம் சென்று திருமுறை தொகுக்க அனுமதி கேட்டான். அவர்கள் சொல்படி சைவர் மூவர் சிலைகளை வடித்து வைத்து பூஜித்து அவற்றின் முன்னிலையில் திருமுறைகள் திருமுறை சுவடிகள் இருந்த அறையை திறக்கச் செய்தான். திறந்தவுடன் ஏடுகள் புற்றால் மூடியிருக்க கண்டு திகி திடுக்கிட்டு உள்ளம் நொந்தனர். இக்காலத்துக்கு தேவையானவற்றை மட்டும் வைத்து பிறவற்றை செல்லரிக்கச் செய்தோம் என்ற திருவள்ளுவர் வாக்கால் ஒருவா ஒருவாறு அமைதி பெற்றனர். திருநாரையூர் நம்பியைக் கொண்டு அவ அவற்றை பதினோரு திருமுறைகளாய் தொகுக்கச் செய்தான். தொகுத்த தேவார பதிகங்களுக்கு தொகுத்த தேவார பதிகங்களுக்கு பண்முறை அமைக்க விரும்பிய நம்பியும் அரசனும் திரு எருக்கத்தம்புலியூரில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானை வேண்டினார்கள். திரு எருக்கத்தம்புலியூர் என்னும் ஸ்தலம் தற்போது தற்போது ராஜேந்திரப்பட்டினம் என வழங்கப்படுகின்றது. திருஞான சம்பந்தர் சுவாமிகள் பதிகம் பெற்ற நடுநாட்டு ஸ்தலம் இது. இறைவன் திருநாமம் ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர், இறைவி திருநாமம் ஸ்ரீ நீலமலர்கண் அம்மை. இத்தலம் விருத்தாச்சலத்துக்கு அருகில் அமைந்துள்ளது. திருநீலகண்ட பெரும்பாணன் மரபில் பிறந்த பெண்ணுக்கு பாடினி பண்களை அருளினோம். இந்த தலத்தில் அப்பெண்ணை அழைத்துச் சென்று இந்த தலத்திலுள்ள அப்பெண்ணை அழைத்துச் சென்று பதிகங்களுக்கு பன்முறை அமைக்கச் செய்வீர் என்ற தெய்வ வாக்கு கிடைத்தது. இப்பிறவியிலேயே வாய் பேச முடியாதவள் இப்பெண்ணுக்கு இறைவன் அருள் புரிந்து பதிகங்களுக்கு பன்முறை அமைக்கச் செய்து அப்பண்ணோடு திருமுறை பாட அருள் புரிந்தார். மனம் மகிழ்ந்த மன்னனும் நம்பியும் அந்த தலத்தில் அந்த தலத்தில் உள்ள அந்த பெண்ணை கண்டறிந்து தில்லை கனக சபைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு எல்லோரது முன்னிலையிலும் அப்பெண்ணை கொண்டு தேவார பதிகங்களுக்கு பன்முறைகளை முறையாக அமை அமைக்கச் செய்தனர். இன்று தேவார பதிகங்கள் தங்க ப தக்க பண்களுடன் நமக்கு கிடைக்க ஸ்ரீ நம்பியாண்டார் நம்பி, ராஜராஜ சோழன் இவர்கள் இருவர் மூலமாக அருளியவர் திருநாரை திருநறையூர் ஸ்ரீ பொல்லாப்பிள்ளையார். நான் ஸ்ரீ நம்பியாண்டார் நம்பி இயற்றிய நூல்கள் பதினோராம் திருமுறையில் ஸ்ரீ நம்பியாண்டார் நம்பி திருநாரையூர் விநாயகர், திரு இரட்டை மணிமாலை தவிர சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் மீது கோவில் திருப்பண்ணியர் விருத்தம், திருத்தொண்ட தொகை, திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் மீது திருவந்தாதி, திருச்சன்னை திருச்சண்பை விருத்தம், திருமும்மணிக்கோவை, திருவுமா திருவுலாமாலை, திருக்கலம்பகம், திருத்தொகை மற்றும் திருநாவுக்கரசு சுவாமிகள் மீது திருவேகாத சமாலையும் பாடியருளினார். தாம் அருளி செய்த இந்த பத்து நூல்களையும் சோழ மகாராஜருடைய வேண்டுகோளின்படி பதினோராம் திருமுறையிலேயே சேர்த்தருளினார். திருமுறைகளை கண்ட திருமுறைகளை கண்டெடுத்த காரணத்தால் சோழ மன்னனும் திருமுறை கண்ட சோழன் என்ற சிறப்பு பெயர் பெற்றார். கோவிலுக்கு வெளியே சற்று தூரத்தில் ஸ்ரீ நம்பியாண்டார் நம்பி அவதரித்து வசித்து வந்த பவித்திரமான இடத்தில் தற்போது சிறிய மண்டபத்தில் நம்பியாண்டார் நம்பி ஸ்ரீ நம்பியாண்டார் நம்பி சிற்ப வடிவில் நமக்கு அருள்பாலிக்கின்றார். இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோபக்காரரான துர்வாச முனிவர் சிவனை நோக்கி கடும் தவம் செய்து கொண்டிருந்தார். தனது தவத்துக்கு இடையூறு செய்த கந்தர்வன் ஒருவனை நாரையாகும்படி சாபமிட்டார். கந்தர்வன் தவறை மன்னிக்கும்படி வேண்டினான். முனிவர் மறுத்துவிட்டார். எனவே இந்த தல சிவனிடம் முறையிட்டு கதறினான். சிவன் அவனிடம், தினமும் காசியிலிருந்து இந்த தலத்துக்கு தீர்த்தம் கொண்டு வந்து தன்னை வழிபட்டால் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்றார். நாரை வடிவிலிருந்த கந்தர்வன் கந்தர்வனும் தன் சக்தியால் அதிவேகத்தில் பறந்து சென்று தீர்த்தத்தை அலகில் சுமந்து வந்து அபிஷேகம் செய்தான். இதன் பிறகு சிவன் நாரைக்கு முக்தி கொடுத்தார். இந்த திருக்கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வைகா வைகாசி திருவாதிரை ராஜராஜனுக்கு பதிமூன்று நாள் திருவிழா. விநாயகர் சதுர்த்தி ஒவ்வொரு வருடமும் வைகாசி திங்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் ஸ்ரீ நம்பியாண்டார் நம்பி முக்தி அடைந்த நாள். நம்பி குரு பூஜை விழா சிறந்த திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றது. இந்த திருக்கோவில் வந்து இந்த திருக்கோவிலுடைய பிரார்த்தனை என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, வேண்டியதை எல்லாம் கொடுக்கும் இறைவன். நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, சிவனுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புஸ் புது வஸ்திரம் சாற்றுகின்றார்கள். இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் முருகப்பெருமானுக்கு படைவீடு ஆறு படை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரியும். இதேபோல் விநாயகருக்கும் ஆறு படை வீடு இருக்கின்றது. இந்த தலத்தில் இக்கோயிலில் இந்த தலத்தின் கோயிலில் இடது பக்கம் உள்ள பொல்லாப்பிள்ளையார் சன்னதி விநாயகரின் ஆறாவது படை வீடாகும். பொல்லாப்பிள்ளையார் சுயம்பு விநாயகராக அருள்பாலிக்கின்றார். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ சௌந்தர்யேஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.